ஐயா என்ன சொல்லுங்க, சொல்லிட்டேன்.
என்ன கடைக்கு? ஆ
மக்களே, நாங்கள் ரெண்டு யூடியூபரோட இந்த இடத்துல நிற்கிறோம்.
ஆ
ஒரு தமிழ் ஐயா, இங்கே ரூபன் பிளாக்.
ஆ
இன்றைக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு செல்வம் விரும்பினோம்.
நல்ல செய்தி, எல்லாரும் தோட்டம் வைங்க. வெளிநாடாக இருந்தால் பரவாயில்ல, மாடி தோட்டம்,
இருக்கிற
மாடி தோட்டம்.
சின்ன சின்ன தோட்டங்கள் எல்லாம் வைத்து
நிலத்தில் ஏதோ ஒரு பயிரை செஞ்சு அது
ஆ
ஒரு ஆரோக்கியமான மரக்கறி எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி சாப்பிடுங்க.
ஒரு உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்.
அது உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
பியோ இயற்கையான பசலைகள் இடப்பட்ட மரக்கறிகளை வையுங்க என்று சொல்லிக்கொண்டு, மற்றது என்ன வேறு நல்ல செய்தி சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சு,
யா யா கரெக்ட் கரெக்ட்.
முடிஞ்சது, எலெக்ஷன் முடிஞ்சது.
இந்த எலெக்ஷன் முடிஞ்சது, அடுத்த எலெக்ஷன் நடக்க போகுது. அதுக்கு நீங்கள் பாருங்கள் என்ன மாதிரி இந்த இதுகள்னு சொல்லி அவர் அந்த ஜனாதிபதி என்ன என்னவோ கணக்கு செய்து கொண்டிருக்கிறாராம். எல்லாம் முதல் முதல் ஆரம்பிக்க எல்லாரும் அப்படி செய்வினேன், பேருந்து என்ன செய்யணும் தெரியாது. ஆனால் அவர் செய்கிற மாதிரி இருக்கிறாங்க. என்ன செய்வார் போல கிடக்கு.
செய்வார் செய்வார்.
எங்களோட தமிழினத்துக்கும் இதில் ஒரு முடிவு கிடைச்சால் அது ஒரு நல்ல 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 இதாக இருக்கும், நல்ல செய்தியாக இருக்கும் என்று சொல்லல.
வணக்கம்,
மக்களே, இந்த ரெண்டு பேரையும் நீங்கள் செய்திகளை கேட்டீங்கள். ஓ தொடர்ந்து இந்த யூடியூப் ரெண்டு பேர்ட்ட யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
முதல் முதல் பார்க்குறேன்டா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
கரெக்ட்.
ரைட்,
நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஏதாவது
நன்றி, வணக்கம்.